டிக்டாக் இல்லை. இப்போ எங்கட மீடியா பார்த்தீங்கன்னா நான் கிடக்க வேணாம் ப்ரோ.
வணக்கம். இன்று இலங்கையில் மிக மிக முக்கியமான நாளாகும். என்றால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது. அப்போ அந்த ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக இம்முறை தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவரான தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளரான தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்திய நாளாகும் இன்றைக்கு. ஏனென்றால் இன்றைக்கு இந்த வேட்புமனு தாக்கல் பொறுப்பேற்றிருக்கின்ற நேரம் இது. அப்போ இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்போது வரைக்கும் இருபத்தி ரெண்டுக்கு அதிகமான அரசியல் கட்சிகள் இதில் போட்டி களத்தில் இறங்கியிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பதினேழுக்கு அதிகமான சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். இது வந்து ஒரு வரலாறு காணாத ஜனாதிபதி வேட்பாளர்கள் அதிகமாக இருக்கின்ற தேர்தலாகும். அப்ப ஏன் இவ்வாறு அதிகரித்திருக்கின்றது என்றால் வேறு எதனாலும் அல்ல, இம்முறை இது நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் நடைபெற்ற இந்த ஜனாதிபதி தேர்தல்களிலே ஒன்று ஆளும் தரப்பினரை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு நபரும் அதே நேரத்தில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவம் செய்கின்ற நபருக்கு இடையிலேயே போட்டிகள் நிலவி வந்தன. அந்த போட்டியின் பொழுது உண்மையிலேயே ரெண்டு பேர் முறை குட்டையில் ஊறிய மட்டையில் ஆட்டம், யார் வென்றாலும் கூட தாங்களுக்கு ஏற்ப தாளம் போடுகின்ற நபர்களாகவே அரசியல் தலைவர்களாகவே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இம்முறைக்கு இலங்கையில் வாழ்கின்ற மக்கள், இலங்கையில் வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், பேக, மெலே உள்ளிட்ட அனைத்து மக்களும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டுக்கு சாபக்கேடாக மாறி இருக்கின்ற மக்களை சகல வழிகளிலும் பிழியப்பட்டு இருக்கின்ற நிலைமைகள், அது பொருளாதார ரீதியாகவா, அரசியல் ரீதியாகவா, கலாச்சார ரீதியாகவா, எல்லா வழிகளிலும் நாசமாக்கப்பட்டிருக்கின்ற மக்களாகும். கடன் சுமையை எடுத்துக்கொண்டால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது எண்பத்தி மூன்று பில்லியனாக இருந்த பில்லியன் டாலராக இருந்த கடன் இன்றைக்கு நூற்றி ஒரு பில்லியன் டாலராக அதிகரித்திருக்கின்றது.
கடன் வாங்கி கடன் வாங்கி எமது நாளைய தலைமுறையினரையும் கடன் பொறியில் சிக்க வைத்திருக்கின்ற பாவித்தனமான நிலைமைகளை கடந்த எழுபத்தி ஆறு வருட அரசியலாகும். அப்ப இந்த எழுபத்தி ஆறு வருட அரசியலிலே நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் தேசிய பிரச்சனை தொடர்பாக இன்று எங்களுக்கு தீர்வு கிடைக்கும், நாளைக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கும், நாளை மறுநாள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போன மக்களாகும். தாங்களுடைய உரிமைகளை கேட்டு முப்பது வருடங்களுக்கு மேலாக சாத்வீகமாக போராடிய மக்களாகும். தாங்களுடைய உரிமைகளுக்காக தாங்களுடைய சுயத்துக்காக வேண்டி முப்பது வருடங்களுக்கு மேலாக ஆயுதம் ஏந்திய மக்களாகும். ஆனால் முப்பது வருடங்கள் மேலாக அறுபது இன்றைக்கு எங்களுக்கு தெரிகின்றது, அறுபது வருடங்களுக்கு மேலாக சுய நிர்ணய உரிமைக்காக போராடிய மக்கள் இன்றைக்கு சுயத்தை இழந்தவர்களாக. யாழ்ப்பாணம் என்பது, வடமாகாணம் என்பது இன்றைக்கு வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மாகாணமாக மாறி இருக்கின்றது. அதே போன்று எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு கொலை கொள்ளை ஏனைய துர் நடத்தைகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அனைத்தும் இன்றைக்கு கொடிகட்டு பறக்கின்ற மாகாணமாக அல்லது பிரதேசமாக மாறி இருக்கின்றது. அதனால் இலங்கை இங்கே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கின்றார். தமிழ் கட்சிகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், தமிழ் தலைவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், தமிழ் மக்களிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவும் அல்ல. எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டில் இந்த இரண்டு அரசியல் கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என பச்சை நீலம் பச்சை நீலம் என இந்த தட்டு மாற்று அரசியலுக்கு எமது நாடு தடுமாறி போயிருக்கின்றது. அந்த தடுமாறிய மக்களுக்கு தமிழ் கட்சிகளும் பொறுப்பேற்க வேண்டியவர்களாகும். அதனால் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே அந்த சாபக்கேட்டிலிருந்து மீள்வதற்காக, அந்த அந்த பொறியில் இருந்து மீள்வதற்காக, எங்களுக்கு இல்லாவிட்டாலும் எமது பிள்ளைகளுக்கு, நாளை தலைமுறையினருக்கு உண்மையான நல்லதோர் வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்காக ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம் இன்றைக்கு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பம் தான் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி. அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, விசேடமாக தமிழ் மொழி பேசுகின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, விசேடமாக வடக்கில் வாழுகின்ற யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற அன்பார்ந்த மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இப்போது ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் பதிமூன்று தருகின்றேன், பெடரல் தருகின்றேன், தேசிய பிரச்சனையை தீர்க்கின்றேன், போலீஸ் அதிகாரத்தை தருகின்றேன், காணி அதிகாரத்தை தருகின்றேன் என்று கூறி மீண்டும் மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைக்கு இறங்கியிருக்கின்றார்கள். இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மக்களுடைய பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீர்க்கப் போகின்றேன் என்று கூறுகின்றார். அது மாத்திரமல்ல, தேசிய பிரச்சனை தீர்ப்பதாக கூறுகின்றார். நாற்பத்தி ஒன்பது வருடங்களாக பாராளுமன்றத்தில் இருந்த நபர், ஆறு தடவைகளுக்கு மேலாக பிரதமர் பதவியை வகித்த நபர் ஜனாதிபதியாகவும் இன்றும் இருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் தேசிய பிரச்சனையை தீர்ப்பதாக பாராளுமன்றத்தையே ஒரு செயற்குழுவாக மாற்றப்பட்டு அந்த செயற்குழுவில் எண்பத்தி நாலு முறைகள் தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு கூட்டங்கள் கூடப்பட்டன. அந்த கூட்டத்துக்கு அனைத்துக்கும் தலைமை தாங்கியவன் வேறு யாரும் அல்ல, ரணில் விக்ரமசிங்கா. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது, வேறு எதுவுமல்ல, அந்த கூட்டத்தின் போது அனைத்து கட்சிகளும் தாங்களுடைய முன்மொழிவுகளை முன்மொழிந்தார்கள். ஆனால் முன்மொழிவுகளை வழங்காத ஒரே நபர் இந்த ரணில் விக்ரமசிங்காவாகும். அந்த ரணில் விக்ரமசிங்கா இன்றைக்கு கூறுகின்றார், நான் தேசிய பிரச்சனை வேறு எதனாலும் அல்ல, அதிகார அதிகார பேராசை அல்லது ரணில் விக்ரமசிங்காவுக்கு மக்கள் மீது கரிசனையோ அன்போ இதயமோ அல்லது இரக்கமோ ஈரமோ இல்லாத நபர். மறந்து விடாதீர்கள் அன்பார்ந்த தமிழ் மக்களை, நெஞ்சத்தில் ஈரமில்லாத ஒரு அரசியல்வாதி இருப்பானாக இருந்தால் வேறு யாருமல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்காவாகும். அவருடைய வரலாறு முழுவதும் நாங்கள் எங்களுக்கு தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமல்ல, தமிழ் மக்களுடைய தன்மானத்தை குழி தோண்டி புதைத்த பாவிகளில் பிரதானி, பாவிகளை சூத்திரதாரி வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்கவாகும். அப்ப அதனால் இன்றைக்கு இந்த தமிழ் கட்சிகளும் கடந்த காலத்தை போன்று மீண்டும் அவருக்கு பின்னால் ஓடுகின்ற நிலைமை இருக்கின்றது. அதனால் இந்த நிலைமையை விளங்கிக் கொண்டு தமிழ் இளைஞர்களும் தமிழ் மக்களும் இன்றைக்கு தமிழ் கட்சிகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். தமிழ் கட்சிகள் செல்லுகின்ற பாதை என்பது தவறான பாதை.
தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களை இழுத்துச் செல்வது படுபாதாளத்தை நோக்கி. அதனால் இந்த பாதாளத்தில் இருந்து மீள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுவது வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி இல்லாத ஒரு அரசாங்கம், அனைத்து மக்களுக்கும் அனைத்து மக்களையும் சமமாக மதிக்கின்ற சமமான உரிமைகளை வழங்குகின்ற ஒரு அரசாங்கம். அவ்வாறான அரசாங்கத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டே எங்களுடைய கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த களத்தில் இருக்கின்றார்கள். அப்ப இன்றைக்கு இந்த களத்தில் பல, அதாவது இருபத்தி இரண்டு அரசியல் கட்சிகள் இருந்த போதிலும் கூட, பதினேழு சுயேட்சை வேட்பாளர்கள் இருந்த போதிலும் கூட, போட்டி நிலவுவது இரண்டு நபர்களுக்கு இடையில் மாத்திரமே. அந்த இரண்டு நபர்களிலே பிரதானி வேறு யாருமல்ல, அனுரகுமார திசாநாயக்கவாகும். அதனால் யார் இந்த நாட்டில் எந்த விதத்தில் இன்றைய முறை மக்களை ஏமாற்றலாம் என்று நினைத்தால், மக்களுக்கு பணத்தை அள்ளி இறைத்தாலும் கூட, மக்கள் மத்தியில் போலியான வாக்குறுதிகளை வழங்கினாலும் கூட, மக்கள் அதிலிருந்து மீண்டு இன்றைக்கு புதிய யுகத்தை படைப்பதற்கு, மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு மக்கள் தயாராகி வருகின்றார்கள். அப்ப அந்த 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 வழியில் நாங்கள் மறுபுறத்தில் பார்க்க வேண்டும். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அப்பனுடைய நாமத்தால் அரசியலுக்கு வந்த நபர்கள். இந்த அரசியலில் இருக்கின்ற நபர்களை பார்க்கின்ற பொழுது அப்பனின் நாமத்தால், தாத்தாவின் நாமத்தால், பாட்டனின் நாமத்தால், அம்மாவின் நாமத்தால், மாமாவின் நாமத்தால் அரசியலுக்கு வருகின்ற நபர்களாகும். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது வேறு எதுவுமல்ல, இன்று சஜித் பிரேமதாசாவுக்கு பின்னாலும் கூட இங்க இருக்கின்ற மக்கள் அல்லது அரசியல்வாதிகள் ஒரு சில ஒரு சில ஆட்கள் இன்றைக்கு இவர்களுக்கு பின்னால் ஓடுகின்றதை காணக்கூடியதாக இருக்கும். கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்ற பொழுது இந்த சஜித்தின் அப்பன் பிரேமதாசா அவனும் முதுக்கூடந்தையாக. எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்படுகின்ற பொழுது அன்றைய பிரதமர் வேறு யாரும் இல்லை, இந்த பிரேமதாசாக்கள். எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது தமிழ் மக்களுடைய வீடுகள் சூறையாடப்படுகின்ற பொழுது, சொத்துக்கள் சூறையாடுகின்ற பொழுது அன்றைய பிரதமர் வேறு யாரும் இல்லை, இந்த பிரே இந்த பிரேமதா இந்த சஜித்தினுடைய அப்பனார்.
யாழ் உலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூத்தி நாலாயிரம் தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அன்றைய பிரதமர் வேறு யாருமல்ல, இந்த பிரேமதாசானுடைய அப்பனார். ஆகவே இந்த இரண்டு பேர் என்பது இரண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகும். இன்றைக்கு இவர்களுடைய கட்சி தாவல்களை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்றது, பச்சோந்தித்தனமாக இன்றைக்கு ரணில் பக்கம் ஒரு சாரார் போகின்றார்கள், மறுபுறத்தில் சஜித் பக்கம் ஓடுகின்றார்கள். இந்த இரண்டு கும்பலை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்கா தொடர்பாக கடுமையாக விமர்சித்த பவித்ரா வன்னியாராச்சி அவர்கள் ஏ ரணில் ரணில் என்று சத்தம் போட்டவர் மேடை மேடையாக மத்திய வங்கியின் மோசடிக்காரன் என்று கத்தியவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய காலை நக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மஹிந்தானந்த அளுத்கமகே எடுத்துக்கொண்டால் இவனை கைது செய்து மத்திய வங்கி மோசடி செய்தவன் பேர் யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்கா. ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கான். இவனை பொறுத்து சிறையில் போடும் வரைக்கும் நாங்கள் தூங்க மாட்டோம் என்று கூறினவர்கள் வேறு யாருமல்ல. இந்த இன்றைக்கு விக்ரமசிங்கா அவருடைய காலை மாத்திரமல்ல வேறு வேறு இதுகளையும் நக்கி கொண்டிருக்கின்ற நபர்களாக மாறியிருக்கின்றார்கள். அதனால் கடந்த காலத்தில் ராஜபக்சாக்களோடு இருந்தவர்கள், ராஜபக்சாக்கள் செய்த அனைத்து அநீதிகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்கியவர்கள், அனைத்து சட்ட மூலங்கள் கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு ஆதரவாக கை உயர்த்திய பாவிகள் எல்லோருமே இன்றைக்கு இந்த ரணிலோடும் இந்த சஜித்தோடும் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்களால் தமிழ் மக்களுக்கோ இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கோ விமோசனம் ஏற்பட போவது இல்லை. ஆனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் என்ற வகையில் தமிழ் மக்களிடம் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம், கேட்டுக்கொள்கின்றோம், இதை மாற்றி அமைக்க வேண்டும், புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். அந்த புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குகின்ற தினமாக எதிர்வரும் டிசம்பர் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியை நாங்கள் பயன்படுத்துவோம். அதாக அவ்வாறு பயன்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு பலமான நிலைமையில் இருக்கின்றது. அனைத்து மக்களையும் அனைத்து மக்கள் தரப்பினரையும் இணைத்துக் கொண்ட ஒரு பலமான சக்தியாக இருக்கின்றது. அது பெண்களா, இளைஞர்களா, யுவதிகளா அல்லது எல்லா வகையிலும் இன்றைக்கு அனைவரையும் இணைத்துக் கொண்டவர்களாக இருக்கின்றது. தமிழா, சிங்களமா, முஸ்லிமா, பேகரா, மெலையா அனைவரையும் இணைத்துக் கொண்ட கட்சியாக இருக்கின்றது. அந்த கட்சி இன்றைக்கு அதனுடைய திக்கு தெரியாத நாட்டுக்கு தடுமாறிக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு, எழுபத்தி ஆறு வருடங்களாக நட்டாற்றில் விடப்பட்ட மக்களுக்கு திசை காட்டுகின்ற திசை அறி கருவியாக இன்றைக்கு திசை காட்டி வந்திருக்கின்றது. அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம், எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி திசை காட்டிய வெற்றி பெற செய்யுங்கள். அதற்காக வேண்டி இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு கூடுதலான சக்தியும் வலுவும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இன்று நாங்கள் நாடு தழுவிய ரீதியாக எங்களுடைய பழைய புதிய காரியாலயங்கள், அலுவலகங்கள் எல்லாமே தேர்தல் அலுவலகமாக மாற்றி அமைத்து இன்றிலிருந்து எங்களுடைய வேலையை பன்மடங்கு அதிகரிப்பதற்கு, மக்களோடு உரையாடுகின்ற உறவாடுகின்ற செயற்பாடுகளை மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு ஆன நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். அதனால் விசேடமாக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம், யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற அன்பார்ந்த மக்களே, ஒரு முறை ஒரு முறை ஒரே ஒரு தடவை எங்களையும் பரீட்சித்து பாருங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு சிலர் சொல்வார்கள், ஆண்டாண்டு காலம் ஆளப்பட்ட வர்க்கம், ஆண்டாண்டு காலங்களாக ஆளப்பட்ட வர்க்கம் ஒரே ஒரு முறை ஆள நினைப்பதில் என்ன குற்றம்? அதனால் எங்களுடைய மனித குலம் உருவாகிய காலத்தில் இருந்து ஆளப்படுகின்ற, நசுக்கப்படுகின்ற, ஒடுக்கப்படுகின்ற வர்க்கமாகவே நாங்கள் இருந்திருக்கின்றோம். அதனால் ஆளுகின்ற வர்க்கமாக மாறுகின்ற தினமே எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி. அந்த தினத்தை யதார்த்தமாக்குவதற்கு இலங்கையில் வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கின்ற அனைத்து மக்களுக்கு நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.